திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் நீரோட்டம் ஏற்படும் போது நேப்பியர் பாலம் அருகே மண் அரிப்பு ஏற்படுவதை தடுக்க பாலத்திற்கு அருகே தடுப்பணை கட்டப்பட்டது. மொத்தம் எண்ணூற்று ஐம்பது மீட்டர் நீளத்தில் ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த தடுப்பணை சில மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்நிலையில் காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுப்பதால் கொள்ளிடம் ஆற்றில் நேற்று அறுபதாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த நீரோட்டத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் புதிய தடுப்பணையின் ஒரு பகுதியில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. நீரோட்டம் அதிகரித்து தற்போது தடுப்பணையை மூழ்கடித்தபடி வெள்ளம் பாய்ந்தோடுகிறது. வெள்ளப்பெருக்கு குறைந்த பின்பே தடுப்பணை எவ்வளவு தூரத்திற்கு சேதமடைந்தது என்பது முழுமையாக தெரியவரும். இதற்கிடையே இந்த தடுப்பணை அருகில் இருந்த உயர் அழுத்த மின் கோபுரத்தின் கான்கிரீட் தூண்களும் வெள்ளத்திற்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் சாய்வு நிலைக்கு வந்துள்ளது. மின்வாரிய பணியாளர்கள் மின் இணைப்பை துண்டித்து மின்கசிவு பாதிப்பு ஏற்படாமல் தவிர்த்தனர். எந்த நேரத்திலும் மின்கோபுரம் சாய்ந்து விடலாம் என்பதால் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே உள்ள நேப்பியர் பாலத்தில் போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டு சென்னை திருச்சி நெடுஞ்சாலை பாலத்தை பயன்படுத்தி வாகனங்கள் செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக விழாவில் பங்கேற்ற அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் ஆதார் எண்ணை முறைகேடாக பயன்படுத்தி பேராசிரியர்கள் சிலர் பல கல்லூரிகளில் பணியாற்றியது தெரிய வந்தது. இது தொடர்பான அறிக்கையை தமிழக ஆளுநரிடம் தாக்கல் செய்துள்ளோம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு கல்லூரிகளிலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இருநூற்று தொன்னூற்றி ஐந்து கல்லூரிகளிலும் முறைகேடுகள் நடந்ததாக கண்டறிந்துள்ளோம். இந்த கல்லூரிகளுக்கு ஒரு வாரத்தில் பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் உயர்கல்வித்துறையும் கமிட்டி அமைத்துள்ளது. கல்லூரிகள் தரும் விளக்கத்தை கமிட்டிக்கு அனுப்பவுள்ளோம். வரும் காலங்களில் இதுபோன்ற தவறுகள் நடைபெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் பேராசிரியர்கள் மீது தவறா, கல்லூரிகள் மீது தவறா என்று விசாரணை நடந்து வருகிறது. தவறு செய்த பேராசிரியர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் பணியாற்றுவதில் இருந்து நிரந்தர தடை விதிக்கப்படும் என்று ஆர் வேல்ராஜ் கூறியுள்ளார். வன்னியர்கள் மீதுள்ள வஞ்சம் வன்மத்தால் திமுகவுக்கு பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்க மனமில்லை என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். வன்னியர் இடஒதுக்கீடு பற்றி பரிந்துரைப்பதற்காக மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு வழங்கப்பட்ட காலக்கெடு ஜூலை பதினொன்றில் நிறைவடைந்த நிலையில் மேலும் ஓராண்டு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜாதிவாரி மக்கள் தொகை விவரங்கள் இல்லாமல் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என சட்டசபையில் முதலமைச்சர் stalin கூறினார். ஆனால் இப்போது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து ஓராண்டுக்குள் அறிக்கை அளிப்பதாக ஆணையம் கூறியிருக்கிறது. தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தப் போவதில்லை. மத்திய அரசும் உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வாய்ப்பு இல்லை.
எனவே ஆணையத்திற்கு காலக்கெடு நீட்டிப்பதால் எந்த பயனும் இல்லை. இது அரசுக்கும் ஆணையத்திற்கும் தெரியும். ஆனாலும் நீ அடிப்பது போல அடி, நான் அழுவதைப் போல அழுகிறேன் என்று தமிழக அரசும் ஆணையமும் இணைந்து வன்னியர் சமூக நீதிக்கு எதிராக நாடகமாடுகின்றன. வன்னியர்களால் வளர்ந்த திமுக இப்போது வன்னியர்கள் மீது கொண்டிருக்கும் வஞ்சம் வன்மத்தால் உள் இட ஒதுக்கீடு வழங்க மறுக்கிறது. இதை பாட்டாளி மக்கள் நன்கு அறிவர். காலம் வரும்போது நன்றி மறந்த திமுகவுக்கு மறக்க முடியாத பாடத்தை புகட்டுவர் என்று டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். அரசு பேருந்துகளில் பெண்களுக்கான இலவச பயண திட்டத்தால் தனியார் பேருந்துகளில் நாற்பது சதவீதம் பயணியர் குறைந்துள்ளதாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் தமிழகம் வந்துள்ள பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு அயலக tamil இளைஞர்களின் சுற்றுப்பயணத்தை முதலமைச்சர் மு க stalin துவங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் வெளிநாடுகளில் வசிக்கும் பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு உட்பட்ட tamil இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். அவர்கள் தமிழகத்திற்கு வரவழைக்கப்பட்டு tamil மற்றும் தமிழர்களின் பெருமிதங்களை உணரும் வகையில் தமிழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு அரசு சார்பில் அழைத்துச் செல்லப்படுவர். கடந்த ஆண்டு நான்கு நாடுகளைச் சேர்ந்த tamil இளைஞர்கள் வந்தனர். நடப்பாண்டு இரண்டாம் கட்ட பயணத்திற்கு பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு வெளிநாட்டு tamil இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்கள் நேற்று முதல் வரும் பதினைந்தாம் தேதி வரை மாமல்லபுரம், கடலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். கர்நாடகாவில் முதலமைச்சர் சித்தராமையா ராஜினாமா செய்ய வலியுறுத்தி பெங்களூரில் இருந்து மைசூரு வரை பாஜக நடத்தும் பாத யாத்திரையில் பங்கேற்க மத்திய அமைச்சர் குமாரசாமி சம்மதித்துள்ளார். அதே நேரம் பாஜக முன்னாள் எம்எல்ஏ பிரீத்தம் கவுடாவை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றும் பாஜகவிடம் நிபந்தனை விதித்துள்ளார். டெல்லியில் ஒரே நேரத்தில் ஆறு இடங்களில் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை கொட்டியதால் நகரின் முக்கிய சாலைகள் வெள்ளக்காடாக மாறின. மழை வெள்ளம் தொடர்பான பாதிப்புகளில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தியா வளர்ச்சியை ஆதரிக்கிறது, எல்லையை விரிவுபடுத்துவதை அல்ல என்று வியட்நாம் பிரதமர் பாம் மின் சின்னிடம் தெரிவித்த பிரதமர் மோடி அந்த நாட்டுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் கடனுதவி வழங்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஹிமாச்சல பிரதேசத்தில் கனமழைக்கு ஐந்து பேர் பலியான நிலையில் வெள்ளத்தில் சிக்கி மாயமான ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. உத்தரகண்டிலும் கனமழைக்கு பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முன்னூற்று பதினாறாக உயர்ந்துள்ளது. அங்கு தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன.